இப்போ புதுச்சேரி மாநிலத்து முழுவதும் பிம்ஸு, மணக்குள விநாயகர், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி, இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் முந்நூற்றி எழுபது மருத்துவ உயர்கல்வி இடங்கள் இருக்குது, படிப்புகள். இதில் வந்து பிம்ஸில் வந்து முப்பத்தி ஒன்று, பிம்ஸில் முப்பத்தி ஒன்று, மணக்குள விநாயகரில் அறுபத்தி ஒன்று, வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் அறுபத்தி ஆறு, இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் இருபத்தெட்டு இடங்கள் என மொத்தம் நூற்றி எண்பத்தாறு இடங்கள் மருத்துவம் சார்ந்த முதுநிலை முதுநிலை கல்விக்காக புதுச்சேரி மாநிலத்தில் வசிப்பிடமாக கொண்டு பிறந்து வளர்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வந்து வந்து மாநில இடஒதுக்கீடு. தற்பொழுது அளிக்கப்பட்டுள்ள இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்த மாநில உரிமையும் பறிக்கக்கூடிய செயலாகும். ஒரு நீதிமன்றத்தினுடைய துணையோட நம்முடைய மாநில உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு ஒரு தீர்ப்பாகவே நாங்கள் கருதுகிறோம். இந்த தீர்ப்பு வந்து மண்ணின் மைந்தர்களுக்கு எதிராகவும் ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை வந்து பறிக்கக்கூடிய தீர்ப்பாகவும் இருக்குது. அது அது வந்து எது எப்படியோ இருந்தாலும் இதில் இருக்கிற உண்மை நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் உணர்ந்து உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டில் புதுச்சேரி அரசு சார்பில் ஒரு சீராய்வு மனுவை சட்ட ரீதியாக தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும். இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டால் எதிர்காலத்தில் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் வசிப்பிடமாக கொண்டு வசிப்பவர்களுக்கும் நம்மளுடைய நம்மளுடைய புதுச்சேரி சேர்ந்த மாணவ மாணவர்கள் இந்த ஐம்பது சதமான இடஒதுக்கீட்டில் ஒரு இடம் கூட பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாமே வந்து அகில இந்திய கோட்டாவுக்கு போயிடும். இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒன்று. இது இந்த இந்த வழக்கு நடக்கும்போது இந்த நம்மளுடைய அரசு வந்து அதை உன்னிப்பாக கவனித்து அந்த வழக்கில் வந்து புதுச்சேரி மாநிலத்திலே ஏற்கனவே இணைச்சிருக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து புதுச்சேரி மாநிலம் என்பது ஒரு யூனியன் பிரதேசம். இந்த யூனியன் பிரதேசத்துக்கு உரிய சட்டத்தை சட்டத்தை வந்து தற்பொழுது நடைபெற்று வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே வந்து புதுச்சேரி அரசானது உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கணும்.